ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தோட பேர் வந்து மகாராஜா. இந்த திரைப்படத்தில் நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்காரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கதைக்குள்ளே நம்ம போகலாம். இந்த திரைப்படத்தில் நம்ம விஜய் சேதுபதி சார் முதல் கட்டத்தில் ஒரு முடிவெட்டுற கடையில் முடி வெட்டிட்டு இருப்பாரு. ஆமாங்க, இவர் முடிவெட்டுற வேலையை தான் பார்த்துட்டு இருப்பாரு. இப்போ அங்கே இருக்கிற ஓனர் என்ன சொல்லனா, டே கொஞ்சமாச்சும் சிரிடா, உனக்கெல்லாம் எவன்டா மகாராஜான்னு பேர் வச்சா, கொஞ்சமாச்சும் நீ சிரிக்கிறியா, எப்போ பார்த்தாலும் ஊமூனா இருக்க அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு நம்ம விஜய் சேதுபதி சார் என்ன சொல்லுவார், சார் நாளைக்கு எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு உன்னை சிரிக்க சொன்ன ஒரு குத்தமா, இதுக்கு நாளைக்கு லீவுலாம் கேட்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, இல்லை சார் குடும்பத்தோட நான் நாளைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு ஓனர் என்ன சொல்லுவார்னா, எங்களுக்கெல்லாம் குடும்பமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கலாச்சிட்டு, சரி ஓகே இன்னைக்கு வேற எல்லா வேலையும் நீ தான் பார்க்குற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவருக்கு சரி ஓகேன்னு சொல்லி நாளைக்கு லீவும் கொடுத்துருவாரு. இவர் லீவு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம விஜய் சேதுபதி சார் அவரோட மனைவியோடையும் குழந்தையோடையும் கொஞ்சம் வெளியே போயிருப்பார். எங்கன்னா அவங்க குழந்தைக்கு வந்து பொம்மை வாங்குறதுக்காக. அப்போ விஜய் சேதுபதி சாரோட மனைவியை யாரை காட்டுவாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம திவ்யா பாரதி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கள தான் காட்டுவாங்க. இப்போ இவங்க ஒரு வீட்டில் வந்து உட்காந்துருக்க போது நம்ம விஜய் சேதுபதி சார் ஆப்போசிட்டில் இருக்க கடையில் இருக்கிற பொம்மையை எடுத்து எடுத்து காட்டி இந்த பொம்மை வேணுமா எந்த பொம்மை வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருக்க டைம் டக்குன்னு அந்த வீட்டை வந்து மெயின் ரோட்டில் இருந்த ஒரு லாரி வந்து அப்படியே கிராஷ் ஆகி அவங்க வீட்டை போய் மோதிரும். இதில் நம்ம விஜய் சேதுபதி சாரோட கண்ணு முன்னாடியே அவங்க மனைவியும் குழந்தையும் ஸ்பாட்டிலேயே அடி வாங்கிரும். இதில் நம்ம விஜய் சேதுபதி சாருக்கு என்ன ஆனிச்சுனே தெரியாமல் கொஞ்ச நேரம் அப்படியே உறைஞ்சிருப்பாரு. இதுக்கப்புறம் சில வருடங்களுக்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி சொல்லி காட்டி நம்ம விஜய் சேதுபதி சாரோட மகன் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களை காட்டுவாங்க. அதாவது அந்த ஆக்சிடென்ட்ல விஜய் சேதுபதி சாரோட மனைவி இறந்துறாங்க. பட் அவங்களோட மகள் வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் உயிர் தப்பிச்சுவாங்க. இப்போ விஜய் சேதுபதி சாரோட மகன் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு எல்லாமே எங்கள் அப்பா தான், எங்கள் அப்பா தான் எனக்கு இந்த உலகத்தில் ரொம்பவும் பிடிச்சது, என்னோட சின்ன வயசுலேயே எங்கள் அம்மா இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜய் சேதுபதி சாரோட மகன் வந்து அவங்களோட ஸ்டோரி வந்து சொன்னாங்க. விஜய் சேதுபதி சாரோட மகளுக்கு வந்து சுத்தமாக படிப்பு வந்து வராது. அவங்க ஃபுல்லாகவே ஸ்போர்ட்ஸு ஸ்போர்ட்ஸு ஸ்போர்ட்ஸுன்னு தான் இருப்பாங்க. இதனால ஸ்கூலில் இருக்கிற யாருக்கும் அவங்கள அவ்வளோவா பிடிக்காது. பட் பிடி டீச்சரை தவிர, பிடி டீச்சர் தான் நம்ம விஜய் சேதுபதி சாரோட மகளுக்கு வந்து பிடி ஃபுல்லாகவே சொல்லிக் கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சாரோட மகளுக்கு வந்து ஒரு ஸ்கூலில் ஒரு பிரச்சனை வந்து வந்துடும். அதாவது என்னன்னா, கலெக்டர் அந்த ஸ்கூலுக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வரும்போது யாரோ ஒரு பையன் வந்து கலெக்டர் குடிக்கிற வேண்டிய ட்ரிங்க்ல வந்து சரக்கை கலந்துருவான். இதை விஜய் சேதுபதி சாரோட மக தான் கலந்து கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் மேலே பிரச்சனை வரும்போது விஜய் சேதுபதி சார் முன்னாடியே ஆஃபீஸ் ரூமில் வச்சு அவர் மகளை வந்து பிரின்சிபல் ரொம்பவே திட்டும்போது டக்குன்னு இவர் என்ன சொல்லுவார்னா, சார் என் பொண்ணு இந்த மாதிரி செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை, நீங்கள் நல்லா விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் அவர் வந்து இன்னும் திட்டிகிட்டே இருப்பார். இதுக்கப்புறம் அந்த விஷயத்தை வந்து இன்னொரு பையன் தான் செஞ்சான்னு சொல்லிட்டு நம்ம பிடிடி மேம் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க கூட்டு வந்து நிரூபிச்சிருவாங்க. நிரூபிச்சதுக்கப்புறம் டக்குன்னு விஜய் சேதுபதி சாரை பார்த்து அந்த பிரின்சிபல் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் யார் என்னன்னு ஒழுங்காக விசாரிக்கிறனால கண்ட கண்ட முன்னாடிலாம் நம்ம பேசிட்டு வேண்டாம், நான் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் மக்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னொரு தடவை நீ எந்த பிரச்சனையும் மாட்டாமலே போயிடுவ, நீ மாட்டும் போது நான் உன்னை என்னென்னு பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ உங்கள் அப்பனை கூட்டி நீ போ அப்படின்னு மாதிரி சொல்லும்போது டக்குன்னு விஜய் சேதுபதி சார் என்ன பண்ணுவாருன்னா, அவர் மகளை கையை பிடிச்சிட்டு, சார் என் பொண்ணு எந்த தப்பும் பண்ண நான் தான் சொன்னேன், இப்போ நீங்கள் என் பொண்ணுக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க பொண்ணுக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வச்சு அந்த பிரின்சிபலை அலறிடுவார். கடைசி வேறு வழி இல்லைன்னு சொல்லி பிரின்சிபலும் அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அந்த இடத்துல இருந்து போச்சிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் சேதுபதி சார் வந்து சொந்தமாக ஒரு சலூன் வச்சிருப்பாரு. அந்த சொந்தமான சலூனை தான் நம்ம பாரதி ராஜா இருக்கார் பார்த்தீங்களா, இவரும் வேலை பார்த்துட்டு இருப்பாரு. பட் அவரும் என்ன சொல்றாருன்னா, நீ மொதல் தான் சிரிக்க மாட்டேன்னு பார்த்தா இத்தனை வருஷம் ஐயோ இன்னும் சிரிக்காமலே இருக்கையாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி விஜய் சேதுபதி சாரை பாரதி ராஜா வந்து கலாச்சிட்டு இருப்பாரு.
இதுக்கப்புறம் அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒரு வில்லனை வந்து காட்டுவாங்க. அதாவது ஒருத்தன் வந்து கார் இருக்குது பார்த்தீங்களா, காரை வந்து ஒர்க் ஷாப்பில் விட்டு திருப்பி எடுக்கும்போது அந்த காருக்குள்ளே இருந்து ஒரு கண்ணாடி வந்து இருக்காது. அது அவனோட இவர் கொடுத்த கண்ணாடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான்னா திருப்பி அந்த கார் ஷோரூமுக்கு வந்து அங்கே இருக்கிற எல்லாத்தையும் அடிப்பான். இப்போ அங்கே இருக்கிற ஒரு வில்லனையும் அவன் அடி அடின்னு அடிச்சுட்டு அவனை என்ன சொல்லுவான்னா, என் கண்ணாடி வரல மொத்த கார் சட்டி நான் எரிச்சிடும் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு இவன் என்ன பண்ணுவான்னா நைட்டு அவன் பாரில் இருக்கும்போது அவன் பாருக்குள்ள போய் அந்த கண்ணாடியை உடச்சிட்டு அங்கே இருக்கிற அவன் கூட இருக்கிற ஆளுங்க எல்லாத்தையும் வெளு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இன்னொரு தடவை நீ இந்த மாதிரி என்கிட்ட கார் ஷோரூம் கிட்ட வந்தால் உனக்கு கொன்னு புதைச்சிருவான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். இதுக்கப்புறம் நம்ம விஜய் சேதுபதி சாரோட மகன் இருக்கா பார்த்தீங்களா, இவ வந்து ஒரு ரன்னிங் கேம்புக்காக ஊருக்கு வந்து கிளம்புவா. அப்போ விஜய் சேதுபதி சார் நீ பத்திரமா போயிட்டு வாமா, எதுனாலும் அப்பாவுக்கு கால் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் போயிட்டு இவர் எப்பவும் போல தன்னோட சலூன் கடைக்கு முடிஞ்சிட்டு நைட் ஆனால் வீட்டுக்கு வந்துடுவார் தெரியுமா. இவர் வீட்டுக்கு வருவாருங்க. வீட்டுக்கு வந்தோடனே வீட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து மயங்கி கிடப்பாரு. கீழே இருக்கிற பொருள் எல்லாமே கீழே விழுந்து கிடக்கும். இப்போ விஜய் சேதுபதி சார் என்ன பண்ணுவார்னா காலையிலே குளிச்சு கிளிச்சு எழுந்திரிச்சு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து கிளம்பி போவார். இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, சார் என் வீட்டுக்குள்ளே நேற்று 3 திருடங்க வந்து என்னை அடித்து போட்டு என் வீட்டுக்குள்ளே இருந்தால் மகாலட்சுமி வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. மகாலட்சுமியா என்னையா உன் வீட்டு மனைவி? என் மனைவி என் குழந்தை சின்ன வயசில் இருக்கும்போது இறந்துட்டாங்க சார். அப்போ யாரு தான் ஏன் அந்த மகாலட்சுமி உன் பொண்ணா? பொண்ணுலாம் இல்லை சார், அவங்க ரன்னிங் கேம்ப் போயிருக்காங்க. அப்போ மகாலட்சுமிங்கிறது என்ன வீட்டில் வச்சிருந்த நகையா? எவ்வளோ நகையை திருடிட்டு போனான்? இல்லை சார் மகாலட்சுமிங்கிறது நகை கிடையாது, குப்பை தொட்டி அப்படின்னா இன்ஸ்பெக்டர் அப்படியே பார்ப்பான், இவன் என்னையா இப்படி பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒழுங்காக போயிரு, உன்னை அடிச்சு துரத்துறேன், இங்கே 1008 பிரச்சனை எங்களுக்கு போயிட்டு இருக்கு, குப்பை தொட்டியை காணும் அதை காணும் இதை காணும்னு வந்து எங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கா, குன்று அப்படின்னு. இல்லை சார் என் மகாலட்சுமி எனக்கு வந்து அவன் என் பொண்ணு வந்துச்சு உயிரை காப்பாற்றினது என்னோட மகாலட்சுமி தான், அந்த மகாலட்சுமி இல்லாமல் நான் இங்கே போயிட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எஸ்ஏ வந்து அடி அடின்னு அடித்து விஜய் சேதுபதி அனுப்பலாம்னு பார்க்கும்போது விஜய் சேதுபதி சார் என்ன பண்ணிடுவாருன்னா டக்குன்னு அங்கே ஒரு சின்ன கம்பி மாதிரி இருக்குங்க, அதாவது அந்த கீபோர்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது மாதிரி இருக்கும். அதை வந்து இவர் பிடிச்சோன்னா அங்கே இருக்கிற மேலே இருக்கிற மொத்த போலீஸ் ஸ்டேஷனுமே அலங்கோலமாகி உள்ளே ரொம்ப நாளுக்கு முன்னாடி பாம்புலாம் இருந்திருக்கும் போல அதெல்லாம் வெளியே வந்துடும். மொத்த போலீஸ்காரங்களும் அங்கேருந்து வெளியே ஓடிடுவாங்க. வெளியே ஓடினதுக்கப்புறம் அந்த பாம்பை தூக்கி நம்ம விஜய் சேதுபதி சார் தூக்கி அங்கே ஓரமாக விட்டுறாரு. விட்டதுக்கப்புறம் ஸ்டேஷன் ஒரு அலங்கோலமானவொடனே டக்குன்னு அங்கே இருக்கிற கான்ஸ்டபிள் சொல்லுவான், எஸ்ஏ சார் சார் நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, இன்ஸ்பெக்டர் வந்துடுவார்ல அவர் வந்து விசாரிச்சுருக்கட்டும் அப்படின்னு இன்ஸ்பெக்டரை வந்து காட்டுவாங்க. இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்த நகைகள்லாம் திருடுவாங்க தெரியுமா, அவங்க ஒரு வீட்டுக்கு போய் ஏற்கனவே கொஞ்சம் நகையை திருடிப்பாங்க. அவனுங்களை மிரட்டி அந்த நகையெல்லாம் இவர் வாங்கிட்டு அந்த நகை வந்து ஃபேக் நகை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த வீட்டு ஓனரை வந்து மிரட்டி விட்டு இவர் எப்பவும் போல தன்னோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கிளம்பி வர்றாருங்க. போலீஸ் ஸ்டேஷன் கிளம்பி வரும்போது போலீஸ் ஸ்டேஷன் அப்படி அந்த கும்பலாக இருக்கும். அதை பார்த்து அவர் இங்கே என்னதான் நடந்துச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது நம்ம விஜய் சேதுபதி சார் உட்காந்துருப்பான். அவன்கிட்ட கேளுங்க சார் அப்படின்னா விஜய் சேதுபதி சாரை உள்ளே கூட்டி என்னதான் இருந்துச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது என் மகாலட்சுமியை காணோம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் எஸ்ஏட்ட என்னென்ன ஸ்டோரி சொன்னாரோ அப்படியே அந்த ஸ்டோரி இன்ஸ்பெக்டர் சொல்லும்போது மகாலட்சுமிங்கிறது நகை அப்படிங்கும்போது டக்குனு சார் அது வெறும் ஒரு குப்பை தொட்டி சார். குப்பை தொட்டியா? குப்பை தொட்டிக்கு எவ்வளோ பண்ணிட்டு இருக்க? அந்த குப்பை தொட்டி எவ்வளோ வரும்? இந்த 500 ரூபா எடுத்துகிட்டு போய் அந்த குப்பை தொட்டி வாங்கிக்கோ அப்படின்னா எனக்கு அதெல்லாம் வேணாம் சார், ஏன் குப்பை தொட்டி ஒழுங்காக போயிடு இல்லை வெளுத்துரும் அப்படின்னு சொல்லும்போது விஜய் சேதுபதி சார் கேட்கவே மாட்டார். பட் இன்ஸ்பெக்டர் அடித்து அவங்க ஆளுங்களோட தூக்கி விஜய் சேதுபதி அந்த இடத்த வந்து வெளியே தூக்கி போட்டு இன்னொரு தடவை நீ உள்ளே வந்த உன்னை நெத்தி போட்டு சுட்டுன்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்து இன்ஸ்பெக்டர் வந்து மிரட்டி விட்டுறாரு. இதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சார் என்ன பண்ணுவார்னா வெளியே அப்படி போயிடும். இதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் உள்ள வந்து எல்லாரையும் மிரட்டி என்ன சொல்லுவார்னா, உள்ளெல்லாம் கன் இருக்குல்ல, அதை எடுத்து அவன் நெத்தி பொட்டியில் வச்சோன்னு போனான் பார்த்தியா, இது மாதிரி பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் என்னடா வேலை பார்த்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டிட்டு போது திருப்பி அந்த கூட்டத்தெல்லாம் விலக்கி விட்டு நம்ம விஜய் சேதுபதி சார் உள்ளே வந்துட்டு ஒரு 40,000 பணத்தை கையில் எடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இந்த 40,000 வச்சுட்டு என்னோட குப்பைத்தொட்டியை கண்டுபிடிச்சி கொடுங்க, அது மட்டும் இல்லாமல் வேணா நான் இன்னும் ஒரு 5 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு 5 லட்சமானு சொல்லி குப்பைத்தொட்டிக்கு 5 லட்சமானு சொல்லி இன்ஸ்பெக்டர் வந்து எஸ்சி வரைக்கும் எல்லாருமே அப்படி அதிர்ச்சியமாக பார்க்குவாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு லஞ்சமாக கொடுக்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் ஃபஸ்ட்டு ஒரு செவுட்டில் ஒரு அடி அடித்து நம்ம விஜய் சேதுபதியை அனுப்பி விட்ருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம இன்ஸ்பெக்டரோட டிரைவர் பார்த்தோமா, இவர் ஒரு பழக்கடையில் வச்சு அந்த 40,000 வாங்கிட்டு என்ன சொன்னா, எல்லாரும் முன்னாடியுமா லஞ்சம் தரேன்னு சொல்கிறது, அங்கே யாராவது பார்த்தா என்ன பிரச்சனையாகும், உனக்கு என்ன உன் குப்பைத்தொட்டி தானே வேணும், அதை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து இந்த குப்பைத்தொட்டி என்ன ஆனிச்சு அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்காக நம்ம விஜய் சேதுபதி சாரோட வீட்டுக்கு வந்து போவோம். வீட்டுக்கு போகும்போது எஸ்சியும் கூட போயிருப்பார். அவர் என்ன சொல்வார்னா, ஐயோ நீ என்ன இங்கே வந்திருக்கா சார், என்னாலலாம் முடியாது, அவன் சிபிசிஐடி வேணாலும் இந்த கேஸை மாற்றட்டும், எனக்கும் இந்த குப்பைத்தொட்டிக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இன்னொரு கான்ஸ்டபிள் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த குப்பைத்தொட்டியை தேடிட்டு அவர் தான் குப்பைத்தொட்டி வேறு ஏதாவது புது கடையில் கிடைக்குமான்னு சொல்லி புது புது கடையாக தேடிட்டு இருக்கும்போது அவருக்கு கிடைக்காது. அப்போ ஒரு கடையில் வச்சு நம்ம சிங்கம்புலி சார் இருக்கார் பார்த்தீங்களா, இவரை வந்து பார்த்துருவாரு. இவரை பார்த்தோன்னே அவரு கடைக்காரரும் சண்டை போட்டுருக்கும்போது சிங்கம்புலி உள்ள போயிட்டு என்னதான் பிரச்சனை ஆச்சு சார், இந்த இன்ஸ்பெக்டர் பேச நீ பேச அப்படின்னா சிங்கம்புலிட்ட இன்ஸ்பெக்டர் என்ன சொன்னார், யோ நல்ல வேலை நீ கிடைச்ச உன்னதான் நான் தேடிட்டு இருந்தேன், என்ன சார் என்ன ஆனிச்சு அப்படின்னா, எனக்கு ஒரு குப்பைத்தொட்டி வேணையா, அந்த அவன் காட்டினானா, ஆமாம் அந்த குப்பைத்தொட்டிக்கு என்ன சார் அவ்வளோ மதிப்பா அப்படிங்கும்போது அதில் அவன் 5 லட்ச ரூபா தரேன்னு சொல்கிறாங்க, இப்போ மேற்கொண்டு நாங்கள் பேசும்போது கூட 2 லட்சம் மொத்தம் 7 லட்சம் வேணாலும் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். சார் அப்போ குப்பைத்தொட்டியில் ஏதோ பிரச்சனை இருக்குது, ஒன்று அந்த குப்பைத்தொட்டினால இவனுக்கு பல கோடி வரணும், அதனால தான் இவன் லட்சங்கள் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே நீ கூட இருந்து அந்த வேலையை மட்டும் எங்களுக்கு முடிச்சு கொடு, உனக்கு தேவையான கமிஷனை நான் தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிங்கம்புலியிட்ட வந்து இவர் பேசுகிறாரு. இதுக்கப்புறம் நம்ம விஜய் சேதுபதி சார் இருக்கார் பார்த்தீங்கன்னா, இவர் போலீஸ் ஸ்டேஷனில் எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுக்குறது, ஜீப்பை கழுவுறது இப்படிங்கிற எல்லா வேலையும் பார்த்து தன்னோட மகாலட்சுமியை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அலைஞ்சிட்டு இருப்பாரு. இந்த டைம் தாங்க அவர் ஒரு பையனை காணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவார். அந்த பையன் வேற யாரும் இல்லைங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாருக்குள்ளே வச்சு கவுன்சிலரையே அடித்து கண்ணாடியை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு ஒரு பெரிய ரவுடி போனான்னு சொல்லிருந்தோம், அவன் தான். அவனை காணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணும்போது டக்குன்னு விஜய் சேதுபதி சார் அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு அவர் கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது அந்த பாருக்கு நம்ம விஜய் சேதுபதி சாரும் போயிருப்பாரு. போயிட்டு இவர் அந்த பையனையே பின்னாடி ஃபாலோ பண்ணிகிட்டே போய் அந்த பையனை ஒரு கரெக்டாக ஒரு பெரிய கிரவுண்டுவாக இருக்கும், அதாவது குடோன், இந்த குடோனுக்குள்ளே வச்சு விஜய் சேதுபதி சார் அவனை வந்து பிடிச்சிடுவார். பிடிச்சி அவன் கூட கொஞ்சம் ஆளுங்க இருப்பானுங்க, அவனை எல்லாத்தையும் அடிச்சுட்டு அந்த பையன்கிட்ட வந்து உன் கூட 2 பேர் வந்தாங்க, அந்த 2 பேர் யார் அப்படிங்கிறத என்கிட்ட சொல்ல, அப்படி இல்லை நான் உன்னை இங்கேயே கொன்னுடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நான் சொன்னாலும் கொள்வேன், சொல்லனாலே என்ன கொள்வேன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனால் நான் உனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், இந்த போலீஸ் ஸ்டேஷன் போ, அந்த போலீஸ் ஸ்டேஷனில் உள்ள ஒருத்தனுக்கு நீ யாரை தேடுற அப்படிங்கிற விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருப்பான். சொல்லிட்டு அவன் ஓடும்போது விஜய் சேதுபதி சார் அவனோட தலையை வந்து துண்டாக எடுத்துருவார். இதுக்கப்புறம் தாங்க இந்த குப்பைத்தொட்டியை காணோம் அப்படின்னு சொன்னது எல்லாமே பொய்யுங்க. இவர் உண்மையில தேடி வந்தது ஒரு போலீஸ்காரனை தான். அதுக்காக தான் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து குப்பைத்தொட்டியை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம விஜய் சேதுபதி சார் சுற்றிட்டே இருப்பார். இதுக்கப்புறம் விஜய் சேதுபதி சார் எதுக்காக அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அந்த போலீஸ்காரனை தேடுறான் அப்படிங்கிற ஒரு ஃப்ளாஷ்பேக் போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஜாக்கி ஜாரிஃப் இருக்கார் தெரியுமா வில்லன், இவரை வந்து காட்டுவாங்க. ஜாக்கி ஜாரிஃப் வந்து என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்குள்ளே போய் அவரும் அவரோட ஃப்ரெண்டும் ரெண்டு பெண்களை வந்து கெட்டி போட்டு அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா நகைகளையும் எடுத்துகிட்டு அதில் அவர் இந்த ஒரு பொண்ணை வந்து அவர் ஃப்ரெண்டு வந்து கெடுத்துட்டு அந்த வீட்டை வந்து வெடிக்க வச்சுட்டு போயிடுவார். ஜாக்கி ஜெராஃபோட ஒய்ஃபாக நம்ம அபிராமி இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மகள் இருக்கும். அவங்க மகளுக்கு வந்து பர்த்டே வரதுனால அவங்க மகளுக்கு பிடிச்ச ஒரு நெக்லஸ் வாங்குறதுக்காக இவங்க ஜுவல்லரிக்கு வந்து போவாங்க. ஜுவல்லரிக்கு போன மாதிரி அந்த நெக்லஸை ஆர்டர் பண்ணிட்டு இவர் அந்த நெக்லஸ் வாங்கிட்டு வரும்போது அபிராமி என்ன சொன்னால், இன்றைக்கி நம்ம குழந்தையோட பர்த்டே, நீ கொஞ்சம் முடி கிடியெல்லாம் நல்லா வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஜாக்கி ஜெராஃப் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் சேதுபதி சார் இருக்காரு, அதாவது முதல் கட்டத்தில் ஒரு கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு சொன்ன தெரியுமா நம்ம விஜய் சேதுபதி சார், அந்த கடைக்கு ஜாக்கி ஜெராஃப் வந்து போவார். போயிட்டு அவர் அந்த இடத்துல வச்சு நல்லா முடிய வெட்டிட்டு அப்போ அவரோட ஃப்ரெண்டு ஃபோன் போட்டு என்ன சொன்னார், டேய் நம்ம நேற்று நைட்டு கொள்ளை அடித்தோம் பார்த்தியா, அது வந்து பேப்பரில் வந்துருக்கு, அது கொஞ்சம் என்ன நீ பாரு அப்படிங்கும்போது ஜாக்கி ஜெராஃப் வந்து டக்குன்னு கொஞ்சம் அந்த செய்தி பேப்பரை எடுத்து பார்க்கும்போது அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி இருக்கும். அதாவது என்னென்னா, போலீஸ்காரங்க வந்து நம்மளை பிடிக்கிறதுக்காக ஏதோ புது ரூட்டு போடுறாங்க, நீ இதை பற்றி எதுவும் வெளியே தெரிஞ்சிடாத அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு விஜய் சேதுபதி சார் பின்னாடி வந்து நின்றுவார். நின்னோன்னா ஜாக்கி ஜெராஃப்க்கு என்ன பயம் வரும்னா, இவன் நம்ம பேசின எல்லாத்தையும் கேட்டுட்டான் போல அப்படின்னு நினைக்கும் போது ஜாக்கி ஜெராஃபுக்கு வந்து இவ எதுவுமே கேட்காத மாதிரி விஜய் சேதுபதி சார் எப்போ போல முடிய வெட்டிட்டு அவனுக்கு கொஞ்சம் காசை வந்து கொடுப்பாரு ஜாக்கி ஜெராஃப். வேண்டான்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர் முடி வெட்டினதுக்கான காசை மட்டும் எடுத்துட்டு ஜாக்கி ஜெராஃப் அங்கிருந்து போயிடுவார். பட் ஜாக்கி ஜெராஃப் என்ன சொல்லுவார்னா, வீட்டில் வந்துட்டு அவர் ஃப்ரெண்ட்டை, டேய் எனக்கு என்னமோ அந்த முடி வெட்டுக்காரன் எல்லாத்தையும் கேட்டுட்டான் போல, கண்டிப்பாக அவன் போலீஸ்ட்ட சொல்லி கொடுத்துருவான்னு எனக்கு பயமாக இருக்கணும், சரி வீடு இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சுன்னா அவனை தேடி கண்டுபிடிச்சி நம்ம கழுத்து எடுத்துருவோம், நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு போலீஸ்காரங்க அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி சாரும் இந்த ஜாக்கி ஜெராஃப் வந்து தான் பொண்ணுக்காக ஒரு டாலர் வாங்கினான்னு சொல்லிருந்தோமா பர்த்டே கிஃப்டா, அந்த டாலரை தெரியாமல் அந்த முடிவெட்டுற கடையில் விட்றாங்க. அந்த முடிவெட்டுற கடையில் வந்து எடுத்துகிட்டு கொண்டு போய் தான் நம்ம விஜய் சேதுபதி சார் கொடுக்க போகிறோம். பட் போலீஸ்காரங்களை இவர் தான் கூட்டு வந்தாங்கன்னு நினச்சி ஜாக்கி ஜெராஃப் நம்பிடுவார். இது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல வச்சு ஜாக்கி ஜெராஃபோட ஃப்ரெண்டை வந்து போலீஸ்காரங்க கண்ணு முன்னாடியே சுட்டுறாங்க. அபிராமிக்கும் தன்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு திருடன் அப்படிங்கிறது தெரிஞ்சோன்னா அவங்களும் உட்காந்து அழுவாங்க. ஜாக்கி ஜெராஃப் என்னன்னு பண்ணாங்க, இந்த விஷயம் என்னோட வாழ்க்கை இப்படி மாறினதுக்கு எல்லாமே காரணம் விஜய் சேதுபதி சார் தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அவர் கோவத்திலே அந்த இடத்துல போயிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம விஜய் சேதுபதி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இவர் பல நாளாக ஜெயிலுக்குள்ளேருந்து வெளியே வந்தோன்னே விஜய் சேதுபதி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி விஜய் சேதுபதி சாரோட வீட்டுக்கு வந்து நைட்டு வந்திருப்பாங்க. பட் அவர் 9 to 10 மணிக்கு எப்பவுமே நைட்டு வீட்டுக்கு வந்து வருவாங்க. அன்னைக்கு அவர் வீட்டுக்கு வர மாட்டார். அவரோட பொண்ணு நான் ரன்னிங் இதுக்கு போயிருக்குன்னு சொன்ன தெரியுமா கேம்ப், அது முடிஞ்சு அதுதான் வீட்டுக்கு வரும். உடனே ஜாக்கி ஜெராஃபும் அவர் கூட 2 பேரும் இருந்து அந்த பொண்ணை அடித்து அந்த பொண்ணை அந்த இடத்துல அவங்க அந்த கூட இருந்த 2 பேர் வந்து கற்பழிச்சிருவாங்க. கற்பழிச்சிட்டு நம்ம விஜய் சேதுபதி சார் இதைத்தான் வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அவர் பொண்ணு மயங்கி கிடந்ததை பார்த்து தான் அவர் அலறி போய் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருவார். சேர்த்துட்டு அவர் பொண்ணு வந்து அப்போ விஜய் சேதுபதி சார்ட்ட என்ன கேட்கணும், அப்பா என்னை இந்த நிலைமைக்கு ஆக்கணவங்களா நான் பார்க்கணும், எனக்காக நீங்கள் அதை எதையாவது பண்ணுங்க அப்படின்னு ஒன்று தான் விஜய் சேதுபதி தான் பொண்ணை கற்பழிச்சிட்டாங்கன்னு சொன்னால் போலீஸ்காரங்க இது பெரிய சென்சிட்டிவான கேஸாக எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆளுங்க 3 பேர்த்தையும் தான் கையாலே கொல்லணும்னு சொல்லிட்டு தான் போலீஸ் ஸ்டேஷன் வந்து குப்பை தொட்டி காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேஸை கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் ஏற்கனவே 3 பேர் போய் விஜய் சேதுபதி சார் பொண்ணு வீட்டுக்குள்ளே வந்து இறங்கி கற்பழிச்சாங்கன்னு சொன்னேன். அந்த 3 பேர்த்தில் ஒரு வில்லனா நம்ம விஜய் சேதுபதி சார் கொண்டு வராரு. இன்னொருத்தனை தேடி தானே இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காரு. இன்னொருத்தனை தேடிட்டு இருக்கும்போது நம்ம கரெக்டாக நம்ம இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவார்னா, விஜய் சேதுபதி சார் எப்படி ஒரு குப்பைத்தொட்டி காணும் சொன்னாரோ அதே மாதிரி ஒரு குப்பைத்தொட்டியை செஞ்சுட்டு இந்த குப்பைத்தொட்டி யார் எடுத்தான்னு சொல்கிறதுக்காக ஒரு ஃபேக்கான ஒரு ஆளை வந்து ரெடி பண்ணுவார். அந்த ஆள் கிடைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு டக்கு நம்ம சிங்கம்புலி இருக்கார் பார்த்தீங்களா, இவரை இந்த வேஷத்தில் நீ நடிடா, உனக்கு நான் காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம்புலியை கூட்டு வந்து அவரோட வீட்டில் வச்சு, அதாவது விஜய் சேதுபதி வீட்டில் வச்சு நடிக்க சொல்லுவார். நடிக்க சொல்லும்போது விஜய் ஏற்கனவே சிங்கம்புலி தானே அவர் வீட்டுக்குள்ளேயும் நான் வந்தாருன்னு சொன்னேன். அவர் என்னெல்லாம் பண்ணாரோ அதை எல்லாத்தையும் அப்படியே விஜய் சேதுபதி சார்கிட்ட வந்து நடிச்சு காட்டுவார். அப்போ விஜய் சேதுபதி சார் டக்குனு சிங்கம்புலிட்ட என்ன கேட்பேன்னா, உனக்கு வயசு என்ன இருக்கும் அப்படின்னா, எனக்கு 52, என் வயசு என் பொண்ணுக்கு என்ன வயசாகுதுன்னு தெரியுதா, நீ அவகிட்ட எப்படியெல்லாம் நடந்துக்கிட்ட அப்படின்னு கேட்டோன்னே, இது எல்லாம் என்ன நடக்கிறதா, உன் பொண்ணு எப்படி இங்கே தான் இருக்க போகுது, நான் சொல்கிறது கிடையாது, இது எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துக்கிட்டா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்படி இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு சொல்லும்போது நம்ம இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, யோ நீ அவன் வீட்டில் குப்பைத்தொட்டி திருடிட்டு இப்போ நீ அவனை வந்து ஏன் கண்ணு முன்னாடி மிரட்டிட்டு இருக்க, என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு விஜய் சேதுபதி சார் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ இப்போ சொல்லு, இவன் மேலே நம்ம கேஸை போட்டுருமா, கேஸை போட்டு உள்ளே தள்ளிடும் அப்படின்னா, சார் எதுவுமே பண்ண வேணாம் சார், விடுங்க சார் அப்படின்னா, டக்குன்னு என்னையா பேசுகிற, இதே உன் பொண்ணை கற்பழிச்சிருந்தா நீ சும்மா விடுவியா அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு விஜய் சேதுபதி சார் பார்க்கும்போது இன்ஸ்பெக்டருக்கும் எஸ்ஐக்கும் எல்லா விஷயமும் தெரியும். அதாவது என்னன்னா, குடோனில் ஒருத்தர் மிஸ்ஸிங்கான கேஸ் தேடி இவங்க அலைஞ்சிருப்பாங்க தெரியுமா, அப்போ தான் இவங்களுக்கு உண்மையான விஷயமே தெரியும். அதாவது விஜய் சேதுபதி சாரோட மகனை தான் இவனுக்கு 3 பேர் சேர்ந்து கடத்திட்டாங்க, கடத்தி கற்பழிச்சிருக்காங்க, அதுக்காக தான் இவர் குப்பைத்தொட்டியை காணோம் அப்படின்னு பொய் கேஸ் கொடுத்து இவனை தேடிட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சவொடனே டக்குன்னு இன்ஸ்பெக்டர்கிட்ட என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னா, யோ என்னையா பார்க்க இந்த பிடிச்சி வெட்டியான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு அருவாளை எடுத்து இன்ஸ்பெக்டர் எஸ்ஏ கான்ஸ்டபிள் 3 பேரும் சேர்ந்து நம்ம சிங்கம்புலியை வெட்டுறதுக்காக விஜய் சேதுபதிக்கு சார் கையில் கொடுத்துருவாங்க. அப்போ சிங்கம்புலி வந்து இன்ஸ்பெக்டர்லேருந்து எல்லார் காலையும் வந்து சார் என்னை விட்டுருங்க, என்னையே விட்டுருங்க, உன் வயசு என்ன ஆகுது, சின்ன பொண்ணுக்கிட்ட நீ எப்படி நடந்திருக்க, உன்னெல்லாம் விட்டால் சரியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் கையில் அருவாளை கொடுத்து இவங்க வீட்டை பூட்டிட்டு வீட்டுக்கு வெளியே நிற்பாங்க. அப்போ எஸ்ஏ வந்து இன்ஸ்பெக்டர் என்ன கேட்பேன்னா, சார் இப்படி நடக்க விட்றோமே, இது பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, நம்ம பொண்ணுக்கு நடந்தால் நம்ம சும்மா இருக்கட்டும், விடியா வர்ற கேஸை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே விஜய் சேதுபதி சார் வந்து டக்குன்னு என்ன பண்ணுவார்னா, சிங்கம்புலிட்ட வந்து ஜாக்கி ஜெராஃப் எங்கே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு சொன்ன உடனே விஜய் சேதுபதி சார் டக்கு நம்ம சிங்கம்புலியோட தலையில் வந்து அருவாளை வச்சு குத்தி அந்த இடத்துல நம்ம சிங்கம்புலி வந்து கொண்டுருவாங்க. இதுக்கப்புறம் ஜாக்கி ஜெராஃபை தேடி அவரோட கடைக்கு வந்து நம்ம விஜய் சேதுபதி சார் போகும்போது அந்த கடையில் உள்ளவங்க வந்து ஜாக்கி ஜெராஃப்க்கு வந்து கால் பண்ணி, உங்களை தேடி ஒருத்தன் இங்கே வந்தானே, நீங்கள் இல்லைன்னு உங்கள் செட்டுக்கு வந்து நான் அனுப்பிவிட்ருக்கேன் அப்படின்னு அவனோட கான்டாக்ட் சைடு இருக்குது தெரியுமா, அந்த சைடு தான் நம்ம விஜய் சேதுபதி சார் போய் கேட்டு அங்கே வேலை பார்க்குற 2 பேர்த்த வெளுத்துட்டு இருப்பாங்க. இந்த டைம் நம்ம ஜாக்கி ஜெராஃப் அந்த இடத்துக்கு போயிட்டு விஜய் சேதுபதி சார் என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னை தான்டா தேடிட்டு இருந்தேன், இன்னைக்கு நீ மாட்டல, அதனால தான் உன் பொண்ணை கொடுத்தேன், இப்போ எனக்கு இருக்கிற வழி எப்படின்னு உனக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜாக்கி ஜெராஃபும் நம்ம விஜய் சேதுபதி சண்டை போடுவாங்க. அப்போ விஜய் சேதுபதி சார் ஜாக்கி ஜெராஃபை வெளு வெளுன்னு வெளுத்து அடிச்சு கீழே போடும்போது ஜாக்கி ஜெராஃப் என்ன சொல்லுவாங்க, என்னை கொல்ல போறியா, எனக்கு அதை பற்றி பிரச்சனை, நான் எப்போ செத்துட்டேன், பட் உனக்கு இன்னைக்கு கொடுத்த தண்டனை இருக்குது தெரியுமா, அது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லும்போது விஜய் சேதுபதி சார் இருக்காரு தெரியுமா, ஜாக்கி ஜெராஃப் அடிச்சு போட்டு அவர் மகளை அந்த இடத்துக்கு வர சொல்லுவாங்க. வர சொன்னோன்னா மக வந்து கொஞ்சம் நகைகளை கொண்டு வந்து ஜாக்கி ஜெராஃப் முன்னாடி போட்டுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நகைக்காக தான் நீ இப்படி எல்லாம் பண்ண, இந்த நகையில நீயே வச்சுக்கோ, ஆனால் உனக்கும் என் வயசுல ஒரு பொண்ணு இருந்தா நீ என்ன பண்ணிருப்ப அப்படின்னு சொல்லும்போது அந்த நகையெல்லாம் செக் பண்ணும்போது தான் ஜாக்கி ஷெராஃப் வந்து அவர் மகளுக்காக ஒரு நகை கொடுத்தாரு தெரியுமா, அந்த நகை வந்து இருக்கும். அதாவது நான் முதல் கட்டத்தில் உங்கள்கிட்ட சொன்னேன் தெரியுமா, நம்ம திவ்ய பாரதி நம்ம விஜய் சேதுபதி சாரும் ஒரு வீட்டுக்கு போய் ஒருத்தங்களை பார்க்க போனாங்க. அந்த இடத்த வச்சு ஒரு லாரி ஆக்சிடென்ட் ஆகி தான் நம்ம திவ்ய பாரதி இறந்தாங்க. இடத்துல அவங்க யாரை பார்க்க போயிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்கி ஜெராஃபோட மனைவியான நம்ம அபிராமியும் அவரோட மகளையும் தான் பார்க்க போயிருப்பாங்க. பட் அந்த ஆக்சிடென்ட்டில் என்ன ஆயிரும் பார்த்தீங்கன்னா நம்ம திவ்ய பாரதியும் அவங்களோட, அதாவது விஜய் சேதுபதி சாரோட மனைவியும் அவங்க குழந்தைங்களும் அதுக்கப்புறம் நம்ம அபிராமியும் தான் இறந்துருப்பாங்களே தவிர ஜாக்கி ஜெராஃபோட மக வந்து இறந்துருக்க மாட்டாங்க. அவங்கள தான் அந்த குப்பை தொட்டி வந்து காப்பாற்றிருக்கோம். இப்போ ஜாக்கி ஜெராஃப்க்கு அந்த டாலரை பார்த்தோன்னே ஒரு பெரிய அதிர்ச்சி வரும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் தான் மனைவியும் தான் குழந்தையும் இறந்துருக்கும்னு நினச்சிருப்பாங்க. பட் மனைவி மட்டும் தான் இறந்துருக்கா, குழந்தை இன்னும் சாகலை அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம ஜாக்கி ஜெராஃப்க்கு தெரிஞ்சோன்னா அவர் விஜய் சேதுபதி சிஸ்டர் என்ன பண்ணால், அவள் என் பொண்ணு தானடா, நீயே சொல்கிறா ப்ளீஸ்டா, என் பொண்ணு தானே சொல்கிறா அப்படின்னு விஜய் சேதுபதி அவள் என் பொண்ணுடா எப்போவுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி தள்ளி விட்றாரு. இதுக்கப்புறம் ஜாக்கி ஜெராஃப் தான் சொந்த பொண்ணையே மற்ற ரெண்டு பேரை விட்டு கற்பழிக்க வச்சது மட்டும் இல்லாமல் அவளை அடி அடின்னு அடிச்சிருக்கேன், அவளை எவ்வளோ பெரிய கொடுமையும் எவ்வளோ பெரிய பாவத்தையும் நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு ஜாக்கி ஜெராஃப் அந்த இடத்துல அழுதுட்டு அவர் ஒரு மாடியை வச்சு தான் இந்த ஃபைட் எல்லாமே நடந்திருக்குங்க. அப்படியே இந்த மாடியிலேருந்து அவளே சூசைட் பண்ணி அந்த இடத்துல இறந்துருவார். இதோட இந்த திரைப்படம் வந்து முடியுங்க. இந்த திரைப்படம் வந்து செம இன்ட்ரெஸ்டிங்காக, அது மட்டும் இல்லாமல் த்ரில்லராகவும் இருக்குது. இது உண்மையை சொன்னால் 2024 வந்து டாலிவுட்டோட ஒரு பெஸ்ட்டு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நடத்த நம்ம விஜய் சேதுபதியாக இருக்கட்டும் இல்லை ஜாக்கி ஜெரிஃபாக இருக்கட்டும், ஏன் சிங்கப்புலிலாம் இல்லை ஒரு பெஸ்ட்டு நம்ம நினச்சி பார்க்காத ஒரு கான்செப்ட்டில் வந்து இந்த படத்தில் நினச்சி மாதிரி. சரி ஃப்ரெண்ட், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்ம சேனலை கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். ஒருவேளை நான் சொன்ன விஷயங்கள் பிடிக்கலனாலும் சரி புரியலனாலும் சரி, அது என்ன விஷயம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் மாற்றிக்கிறேன்.